திருக்குறள் குறள் எண் 231 முதல் 240 வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் புகழ். குறள் 231. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு. குறள் 232. உரைப்பா ருரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கொன் றீவார்மேல் நிற்கும் புகழ். குறள் 233. ஒன்றா உலகத் துயர்ந்த புகழல்லாற் பொன்றாது நிற்பதொன் றில். குறள் 234. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தே லுலகு. குறள் 235. நத்தம்போல் கேடும் உளதாகன் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. குறள் 236. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. குறள் 237. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவத்தவன். குறள் 238. வசையென்ப வையத்தார்க் கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாஅ விடின். குறள் 239. வசையிலா வண்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். குறள் 240. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழா தவர்.